வணக்கம் நண்பா. இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஸோ கடல் மேல காப்பாத்தி விடுற ஆமைகள், அதாவது வலைகள்ல எதுலயாவது சிக்கி வர்ற ஆமைகளை வந்து கடல் மேல வந்து மீனவர்கள் வந்து காப்பாத்தி விடுற காட்சி தான் இந்த வீடியோல இருக்கும். ஸோ இந்த வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு தேவையே இல்லை. நீங்க இந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கே புரியும் அதை எந்த மாதிரி தூக்கி எப்படி வந்து காப்பாத்தி விடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு தெரிஞ்ச உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.
கத்தி அதுல ஓட்டிட்டு இருக்க. அதுக்கு கத்திய ஓட்டிட்டு இருக்க. தூக்குடா, மேல தூக்குடா, மேல தூக்குடா, லூசு பையலே. தூக்கி உள்ள வைங்க, தூக்கி உள்ள வாங்கய்யா. வாயை பத்தி நல்லா தெளிவா எடு. கடல்ல ஆமை கம்மியா இருக்கா, இதை காப்பாத்தி விட்டாதான் இன்னும் ஒரு 20 வருஷத்துக்கு ஆமை நல்லா வளரும். திருப்ப. இரு, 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 எல்லாமே சேர்த்து போடு.
இந்த மழை வந்துட்டு ஏற்கனவே நாங்கள் காப்பாத்திட்டோம். ரெண்டாவது தடவை. புரியுதா? சைடு இப்படி காலை புடிங்க.
நல்லா நல்லா தெளிவா வச்சு, நல்லா பெட்ரோல் நல்லா தெளிவா எடுமா. ஓகே.